Sun Astro TV நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல பாத்தீங்க அப்படின்னா பொதுவாகவே நிறைய aanmeegam சம்பந்தமான விஷயங்களை, தகவல்களை தான் பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டும் வந்துட்டு இருந்தோம். அதற்கு அடுத்தபடியாக இப்ப நம்ம அரசியல் சம்பந்தமாகவும் பேச ஆரம்பிச்சிருக்கோம். மெர்சல் மீடியா அப்படின்ற ஒரு யூடியூப் சேனல் மூலமா நம்மளுடைய அரசியல் அனுபவங்கள், நாட்டு நடப்புகள், அரசியல் விமர்சகர்களுடைய கருத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு மக்களாகிய நீங்கள் உங்கள் குரலாக அந்த சேனல் வந்து ஒலிக்க போகுது. சன் ஆஸ்ட்ரோ டிவிக்கு எந்த அளவுக்கு நீங்க ஆதரவும் பேரன்பும் கொடுத்தீங்களோ அதே மாதிரி மெர்சல் மீடியாவுக்கும் உங்களுடைய அன்பையும் பேராதரவையும் நீங்க தரணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம்.
Sun Astro TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வேத ஜோதிடர் பிரசன்ன ஜோதிடர் மடிப்பாக்கம் பரத்குமார் பேசுகிறேன். இன்னைக்கு ஒரு சுவாரஸ்யமான ஒரு டாப்பிக்கை பார்க்கலாம். இன்று சிம்ம ராசியினரின் மூன்று காலகட்டங்கள், வாழ்க்கையில் மூன்று நிலைகளான குழந்தை பருவம், இளமை பருவம், முதுமை பருவம். இந்த மூன்று பருவங்களில் சிம்ம ராசியினருக்கு என்ன மாதிரி குணங்கள், என்ன மாதிரி பலன்கள் நடக்கும் அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்ப்போம். ஸோ சிம்மம் அப்படின்னா காலச்சக்கரத்தின் ஐந்தாவது வீடு. அது சூரியனோட வீடு. சூரியனுக்கு ஒரே ஒரு வீடு தான் அந்த பன்னெண்டு வீடுகளில், அது ஆட்சி வீடு. ஸோ சூரியனால என்ன, ஒரு லீடர்ஷிப், தலைமை பண்பு, அதெல்லாம் சூரியனோட குணம். ஆணவம், ஆதிக்க குணம், ஆட்சி புரியறது. ஸோ அந்த ஈகோ, அதெல்லாம் சூரியனோட குவாலிட்டிஸ். ஸோ இந்த குவாலிட்டிஸ் தான் அந்த சிம்ம ராசியினருக்கு வரும். இந்த மூன்று நிலைகள் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். குழந்தை பருவம் ஒரு பதினஞ்சு வயசு வரைக்கும் பார்ப்போம். அது பதினஞ்சு வயசு வரைக்கும் அந்த குழந்தைங்க எப்படி இருப்பாங்கன்னாக்கா, பெருமை, தன்னை பற்றிய பெருமை பிறர் பேசணும், அவங்களே பெருமையாக பேசிக்க மாட்டாங்க, பிறர் வந்து அவங்கள பெருமையாக பேசணும் அப்படின்றது எதிர்பார்ப்பாங்க. அந்த எக்ஸ்பெக்டேஷன் நிறைய இருக்கும் சிம்ம ராசிக்கு. மற்றவங்க இருக்காங்க ஸ்கூல்லையோ எங்கேயோ வீட்லேயோ, தன்னை பற்றி ஒரு புகழ்ந்து பேசினால் அந்த புகழறவங்களை என்ன ஆனாலும் அவங்க வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த புகழ்ச்சி ரொம்ப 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 பிடிக்கும் சிம்ம ராசிக்கு. ஸோ அதாவது அந்த மற்றவங்க பெருமையாக தன்னை பேசினா மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம், அது வந்து பெ சிம்ம ராசிக்கே உரித்தான குணம். அது சின்ன குழந்தையிலேருந்து இருக்கும்.
அப்புறம் மற்றவங்களோட கவனத்தை விரும்புதல். அது எல்லாரும் தன் மேலே ஒரு அட்டென்ஷன் வச்சுருக்கணும். நம்ம வந்து அந்த சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனாக இருக்கணும், லைம் லைட்லேயே இருக்கணும், எப்போவுமே ஒரு வெளிச்சத்துலேயே நம்ம இருக்கணும், புகழின் வெளிச்சத்தில். ஒரு பத்து பேர் இருக்கிற கூட்டத்தில் அந்த குழந்தை இருக்குனாக்கா தான் தான் சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனாக இருக்கணும். தன்னை சுற்றி மற்ற குழந்தைகள் இருக்கணும். தான் சொல்கிறத கேட்டு அந்த குழந்தைகள் விளையாடணும்னு இந்த குழந்தை நினைக்கும். சிம்மராசி குழந்தை அங்கேயே அந்த குழந்தை லெவல்லேயே அந்த தலைமை பண்புன்றது டெவலப் ஆகிடும் சிம்மராசி குழந்தைகளுக்கு. சிம்மராசிக்கு உரித்தான அந்த கோபம் அது வரும். மேஷ ராசிக்கும் கோபம் வரும் சொன்னோம், சிம்ம ராசிக்கும் கோபம் வரும். ஆனால் என்ன டிஃபரன்ஸ்னு பார்த்தீங்கன்னாக்கா, மேஷ ராசி வந்து டக்குன்னு கையை நீட்டிடுவான். சிம்ம ராசி யோசித்து தான் கையை நீட்டும். எந்த இடத்துல காமிக்கணுமோ அதை பிளான் பண்ணி தன்னை தயார்படுத்தி கொண்டு தான் தாக்கும் அந்த சிம்ம ராசி. ஸோ அந்த மாதிரி ஒரு இது. அதே மாதிரி நண்பர்களுக்கு உயிரை விடும் சிம்மராசி. சிம்மராசி குழந்தைகள் பார்த்திங்கன்னா ஒரு நட்பு வட்டம் இருக்கும் இல்லையா, தனக்கு பிடிச்சவங்க தன்னை நம்புறவங்க அப்படின்னாக்கா அது என்ன ஆனாலும் அந்த சிம்மராசி குழந்தை வெட்டு கொடுக்கவே கொடுக்காது. என்ன இருந்தாலும் உயிரை கொடுத்து காப்பாற்றுற நிலைமைக்கு கூட போகும் அந்த சிம்மராசி. ஸோ தன்னை சார்ந்தோர்களுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கிறது, அவங்க நலனை காப்பதுன்றது பேசிக்கான ஒரு ஒரு அரசனுடைய குணம். அரசன் அப்படி தானே இருக்கணும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த சிம்மராசி குழந்தைகள் குழந்தை பருவத்திலேருந்தே அப்படி தான் இருப்பாங்க. தன்னை சார்ந்தவர்களை விட்டு கொடுக்கவே கொடுக்க மாட்டாங்க. அது ஒன்று. அப்புறம் இளமை பருவம், ஆஃப்டர் ஃபிஃப்டீன் இயர்ஸ்லேருந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி இயர்ஸ் வரைக்கும் குடும்பம் அமையும் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குறிக்கோள் உடைய வாழ்க்கை, ஹையஸ்ட் ஆம்பிஷன். அதாவது ஒரு தொழிலையோ ஒரு ஆர்கனைசேஷனில் உயரத்தை எட்டும் நோக்கம் அது கட்டாயமாக சிம்மத்துக்கு இருக்கும். அது அந்த அடைஞ்சே தீரணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு இருக்கும். அப்புறம் எதிலும் ஆர்வம். சிம்மராசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தோட ஐந்தாம் வீடாயிடுச்சு. ஐந்தாம் வீட்டில் தான் பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணியம், உத்தரஸ்தானம்னு சொல்லுவோம். ஸோ அந்த அஞ்சாம் வீட்டில் தான் உங்களுக்கு குலதெய்வம் வரும். குழந்தைய பற்றியும் அங்கே தான் எடுக்கணும்.
குழந்தைன்னா என்னது? கிரியேட்டிவிட்டி. குழந்தை ஒரு ஒன்று புதுசாக ஒன்று உருவாகுதுன்னா அது ஒரு கிரியேஷன் தானே. ஸோ சிம்ம ராசியில தான் ஒருத்தரோட கிரியேட்டிவிட்டி பற்றிய விஷயங்களை எடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி எல்லா விஷயங்கள்லையும் ஆர்வம் காமிப்பாங்க இந்த சிம்ம ராசி இளமை பருவத்தினர். ஸோ இளமை பருவத்திலையும் பார்த்தீங்கன்னாக்கா கௌரவம், மதிப்பு, மரியாதை இதெல்லாம் ரெக்கக்னிஷனை எதிர்பார்க்கும் குணம் சிம்மத்துக்கு அதிகமாக இருக்கும். துணிச்சல் மிகுந்த செயல்கள். ஸோ இதுவும் மேஷம் மாதிரியே கிட்டத்தட்ட அந்த துணிச்சல் இருக்கும். ஆனால் இவங்க வந்து கால்குலேட்டட் ஸ்டெப்ஸ் எடுப்பாங்க சிம்ம ராசினர். அது எடுத்தோம் கவிழ்த்தோம் அந்த குணம் சிம்ம ராசிக்கு இருக்காது. டெசிஷனை கொஞ்சம் லேட்டாக எடுத்தாலும் பர்ஃபெக்டாக எடுத்துருவாங்க, பின்னோக்கி போக மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருப்பாங்க. திணு துணிச்சல் அதிகமாக இருக்கும் சிம்ம ராசிக்கு. அப்புறம் ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது காதல், ரொமான்ஸுக்கு ஃபஸ்ட்டு வந்து நிற்கிறவங்க சிம்மம். சிம்ம ராசியினர் காதல் வயப்படுவதுன்றது ஒரு ஒரு சாதாரண விஷயம். சிம்ம ராசியினருக்கு நிறைய காதல்கள் வரும், போயிடும். அது மனசுக்குள்ளே அந்த ரொமான்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். காலச்சக்கரத்தின் ஐந்தாம் வீடு காதல் வீடு, புத்திரஸ்தானம், அதெல்லாம் வரதுனால அவங்களுக்கு அந்த ரொமான்ஸ் வந்து இயற்கையாகவே வரும். அதே மாதிரி அந்த ரிலேஷன்ஷிப்பு, இப்போ லவ்லேயோ இல்லை திருமணமான பிறகு அந்த ஒய்ஃப் கூடவோ அந்த ரிலேஷன்ஷிப்பு ரிலேஷன்ஷிப்புக்கு ஒரு முக்கியத்துவமும் இந்த மரியாதையும் கொடுக்குற மதிப்பும் கொடுக்குற ஒரு ராசி சிம்ம ராசி. அதை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அது தன்னோட காதல் அல்லது தன்னோட மனைவி அப்படின்னாக்கா அல்லது கணவன் அப்படின்னாக்கா அது தன்னோட ஒரு சொத்து மாதிரி நினச்சி தாங்குவாங்க. ஆனால் அது ப்ராப்ளம் என்னன்னாக்கா சிம்ம ராசியோட ஏழாம் வீடு வந்து சனியோ சனி பகவானோட வீடு கும்பம். சூரியனுக்கும் சனி பகவானுக்கும் ஆகாது, எதிரிகள். ஸோ இவங்களுக்கு அமையிற பேர் எப்படி பார்த்தீங்கன்னாக்கா இவங்கள புரிஞ்சிக்க மாட்டாங்க. அதுதான் சிம்ம ராசியோட ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தலையெழுத்துன்னு கூட சொல்லலாம். ஸோ அது அவங்களோட கர்மா. ஸோ அதனால் இவங்க நல்லா கவனிச்சாலும் அது வந்து அந்த பர்சீவ் பண்ணுற எழுத்துக்கிற குணம் அந்த எதிராளிக்கு புரிய புரியாது அவங்களுக்கு. அதுதான். அப்புறம் முதுமை பருவம் சிம்மராசினர் பார்த்தீங்கன்னாக்கா அரசன் ஏற்கனவே சொன்னோம், சூரியன். ஸோ தலைமை பதிவு, தலைமை பண்பு, தலைமை பதவிக்கு போகிறது, இதெல்லாம் சிம்மராசியருக்கு வரும். அப்புறம் மதிப்பு எதிர்பார்ப்பது, மதிப்பு மிக்க பதவிகளுக்கு போகிறது, ஸோ அதெல்லாம் இருக்கும். அப்புறம் அரசியல், அரசியலுக்கான கிரகம் சூரியன். சூரியன்றது அரசு தலைவர் இல்லையா? அந்த பிளானட்ஸ் எல்லாத்துக்கும் தலைவர், தலைமை கிரகம் சூரியன் இல்லையா? அவர் வந்து அந்த குணத்தை தான் கொடுப்பார். ஸோ தலைமை பதவிக்காக ஏங்கும் ஒரு ராசியாக இந்த சிம்ம ராசி முதுமை பருவம் இருக்கும். அதில் முயற்சி கொண்டு வெற்றியும் பெறுவாங்க, அது இருக்குது. அது சூரியனோட அமைப்பை அமைவை பொறுத்து. சந்திரன் சிம்மத்தில் இருப்பார், சிம்ம ராசின்னு வந்துடும். ஆனால் சூரியன் போய் எங்கேயாவது நீசமாயிட்டார் துலாத்துலனாக்கா அந்த தலைமை பதவிக்காக ஏக்கம் இருக்கும், முயற்சிகளும் வெற்றியும் குறைந்த அளவில் தான் இருக்கும். அதே அந்த சூரியன் போய் மேஷத்தில் உச்சமாகிறார், சந்திரன் வந்து சிம்மத்தில் சிம்ம ராசியாக இருக்கார். அப்போது ஷூர் ஷாட் அந்த தலைமை பதவியெல்லாம் அவர் தேடி வரும். அந்த மாதிரி எடுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கலைத்துறை, ஐந்தாம் இடம் கலைத்துறை, கலை உணர்வு, இயல், இசை, நாடகம், மியூசிக்கு, ட்ராமா எல்லாமே இந்த சூரியனோட டிபார்ட்மெண்ட்டில் தான் வரும் சிம்ம ராசியில். ஸோ சிம்ம ராசியினருக்கு இயற்கையாகவே ஒரு கலைகள் மேலே ஒரு நல்ல ஆர்வம் இருக்கும். அப்புறமா குலதெய்வம் சொன்னேன், ஐந்தாம் வீடு குலதெய்வம் இல்லையா? சிம்மத்தில் தான் குலதெய்வத்தை பார்ப்போம். ஸோ இந்த ஐந்தாம் வீடு ஆன்மீக ஈடுபாடு அதிகமாக இருக்கும். சிம்ம ராசியினர் பொதுவாகவே பரம்பரை மேலே ஒரு மதிப்பு மரி மரியாதை, பரம்பரையை பற்றி மற்றவங்க கிட்ட புகழ்ச்சியாக சொல்கிறது, என்னோட பரம்பரை இப்படியா இருக்கும், என்னோட தாத்தா இப்படி இருந்தார், ஊர் தலைவராக இருந்தார் அப்படின்னு அந்த மாதிரி சொல்லிக்கிற குணம்லாம் இருக்கும். பரம்பரையை புகழும் குணம் சிம்மராசினருக்கு இருக்கும். அதே மாதிரி பூர்வீகம், தன்னோட பூர்வீகத்தை பற்றி மதிப்பாக எடுத்துக்கிறது. ஸோ ஆன்மீக பணிகள், ஒரு கோவில் பணிகள் நடக்குதுனாக்கா முதல்ல போய் சிம்மராசினர் இருப்பாங்க, அதில் ஈடுபடுறது, அதில் ஆர்வம் காமிப்பது, அதெல்லாம் பண்ணுவாங்க. அப்புறம் சமூக ஆழ்வர் ஆர்வலராகவும் சிம்மராசி மக்கள் இருப்பாங்க. சமூக சோஷியல் சர்வீஸு, ஊருக்காக ஏதோ ஒன்று நம்ம செஞ்சோம், நம்ம போன அப்புறமும் நம்ம பேர் நிலைக்கணுன்றதுல ரொம்ப முக்கியமாக முக்கியத்துவம் கொடுப்பாங்க சிம்மராசினர். அது அந்த வேலையெல்லாம் சிம்மராசினர் பண்ணுவாங்க. ஸோ சிம்மராசினரின் இளமை பருவத்தில் படிப்பு என்ன மாதிரியான லைன் ஆஃப் ஸ்டடீஸ் அவங்க போகலாம்னு பார்த்தீங்கன்னாக்கா, லீடர்ஷிப் சம்மந்தப்பட்ட மேனேஜ்மெண்ட்டு, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்டடீஸ், எம்பிஏ அந்த மாதிரி படிப்புகள். அப்புறம் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ், மின்துறை வந்து சூரியன் தான் பதவி வகிக்கிறாரு, காரகம் வகிக்கிறாரு. ஸோ எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் இன்ஜினியரிங் அந்த மாதிரி துறைகளில் ஷைன் ஆவாங்க. அப்புறமா பொலிட்டிக்கல் சயின்ஸ், அரசியல், சமூகம் அந்த மாதிரி சம்பந்தப்பட்ட தொழில்களையும் அந்த மாதிரி துறைகளில் எஜுகேஷன் லைன் எடுத்துக்கலாம். கலைத்துறை ஏற்கனவே பார்த்தோம். மியூசிக், பெயிண்டிங், எல்லா கலைகளும் அறுபத்தி நாலு கலைகளும் சிம்மராசிக்கு அடக்கம். ஸோ சிம்மராசினர் கலைத்துறையில் நல்லா ஷைன் ஆகலாம். இவை எல்லாமே அந்த சூரியனின் அமைவை பொறுத்துன்னு ஏற்கனவே சொன்னேன். ஸோ இதெல்லாம் சிம்மராசியின் குணாதிசயங்களாக இன்று பார்த்தோம். நன்றி.